विश्नेश्वरा

நம்ம புள்ளைங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா இப்படி எல்லாம் நடக்குமா ஐயோ அடி பாவி ரெண்டு பேருக்கும் ஒரு பொண்ணா இவனுக்கு ரெண்டு பேரும் ஒத்து போவானுங்க பொண்ணு ஒத்து போவாளா சுபராருங்க நீங்களும் உங்க பேச்சோ பொண்ண பாருங்க பொண்ண பாருங்கன்னு சொல்ற ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறீங்க சும்மா அடி இந்த பரதேசி பயலுங்க படிக்காம இருந்து தொலைச்சாலும் பரவாயில்ல எவ்வளவு ஒரு நாட்டு கொண்டாந்து முத்தத்துல விளக்கேத்து வைன்னு சொல்லிட்டு போயிருப்பேன் இவனுங்கதான் ஒரு மூலத்துக்கு வச்சிருக்காங்கல்ல என்னது படித்த டிகிரியோ இவன படித்த படிப்புக்கு நான் எங்க போய் பொண்ண பாக்குறது ஹலோ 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 விடுங்கடா உட்காருங்க சாப்பிடுங்க அடுத்த வீட்டு பசங்க மாதிரி அலோ நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கடா ஹலோ விளையாட்டுத்தனமா இருக்காதீங்க

ஓம் பொண்டாட்டியோட இவனும் இவன் பொண்டாட்டியோட நேயும் மிச்சத்தையும் கவனமா கேளுங்கடா சண்ட சச்சரவு இல்லாம சந்தோஷமா காணணும் என்னடி கல்யாண பேச்சு எடுத்தோன்னு ரெண்டு பேரையும் காணும் எல்லாம் உங்களாலதான் எந்த நேரத்துல எது பேசுறதுன்னு தெரியல பிள்ளைங்க சாப்பிடாம கூட போயிட்டானுங்க பேசாதடி நம்ம சாந்தி முகூர்த்த தன்னைக்கு பாலையும் பழத்தையும் கொடுத்து என்ன முறைச்சு பாத்திய அப்பவே சொன்னேன் விடுஞ்சா ஆடி மாசம் டேன்னு விட்டியா விடல அக்கி நட்சத்திரத்துல பிறந்து நம்மளை இப்படி ஆட்டி வைக்கிறானுங்க ஐயோ ஐயோ ஆனா இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசி ரொம்ப பார்வதி நமஸ்காரம்ண்ணா நமஸ்காரம் நான் தான் ஐயம்பேட்டை சங்கீத சபா செக்ரட்டரி என் பேர் பாலு சாருதான் நமஸ்காரம் என்ன விஷயமா வந்திருக்கீங்க நீங்களே சொல்லிடுங்க இத போய் நான் எப்படி நான் சொல்றது நீங்களே சொல்லிடுங்க நமக்குள்ள என்னங்க நீங்களே சொல்லுங்க நீங்களே சொல்லிடுங்க அண்ணா ஏதாவது கெட்ட பார்த்து சொல்ல போறீங்களா இப்படி தயங்குறீங்க அதெல்லாம் இல்லைங்க இந்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி நீங்க ஃப்ரீயா கச்சேரியா கொஞ்சம் இருங்க டைரியை பார்த்து சொல்லிடுறேன் நாக்கு நிட்டுறீங்களா இதுக்குதான் நான் எச்ச பண்ற வழக்கம் இல்லை இருபத்தொன்னு இருபத்தி 23, இருபத்தி மூணு இருபத்தி நாலு நியாயமா இருவத்தி நாலாந்தே நான் தஞ்சாவூர்ல இருக்கணும் ஆனா ஃப்ரீயா இருக்கேன் நல்ல வேலை நீங்க எங்க கச்சேரி இருக்குன்னு சொல்லிடுவ அளவுன்னு பயன்தே கச்சேரி எந்த ஊர்ல எல்லாம் பண்ணியாச்சா அதெல்லாம் போட்டி சீர்காழி மிருதங்கம் சீர்காழி அப்புறம் என்ன புக் எங்களை மன்னிக்கணும் நாங்க வந்த விஷயத்தை நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க சீர்காழி சிதம்பரத்தோட மிருதங்கம் பிஞ்சு போச்சு பிஞ்சு போச்சா விட்டு போச்சு இருபத்தி நாலாம் தேதி நீங்க பிரியா இருந்தா உங்க மிருதங்கத்தை இரவு வாங்கிட்டு போலான்னு வந்தோம் போயிட்டாங்களா பெரும் டைரிக்கு இப்படி பயப்படுறாங்க முழுக்க டேட் இருந்தா என்ன பண்ணுவாங்க

உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற கவலையில என் தலைய நிறைச்சிடும் போல இருக்கு வழக்கமா புள்ள வீட்டுக்காரங்க பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லுவாங்க அதுக்கு நேர்மாறா பொண்ணு வீட்டுக்காரங்க புள்ளைய பிடிக்கலன்னு சொல்றாங்க அந்த லட்சணத்துல நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்க இதை விட அன்னைக்கே ஒரு மூலம் தள்ளி படுத்திருக்கலாம் வழமா நாங்க என்ன பூக்கார குடும்பம் நினைச்சியா இந்த மாதிரி எல்லாம் பேசாதையா கோவிச்சுக்கிட்டா வேலை நடக்க சரி அந்த பொண்ணுகளை பிடிக்கலன்னா விட்டுடுங்க உங்களுக்காக ஸ்பெஷலா ஒரு மூணு ஐட்டம் வச்சிருக்கிறேன் சாதாரணமா இத நான் யாருக்கிட்டயுமே காட்டுறது இல்ல உங்க வேலையா தானே உள்ள ஒன்னு வெளியில ஒண்ணு காட்டியா பொண்ணோட பூர்வீகத்தை சொல்றேன் பிடிச்சிருந்தா முடிச்சிடுவோம் கோயம்புத்தூர் பொண்ணு பேரு அபிதா குஜல் அம்பாள் வீடு வாசல் மனை தோட்டம் தொடவு எல்லா வசதியும் இருக்கு ஆனா அவங்க ஒரே அண்ணன் வேலூர்ல இருக்கிறான் பரவாயில்லையா அண்ணனே ஒருத்தன் வேலூர்ல இருந்தா மேலூர்ல இருந்தா பொண்ணு தானையா நமக்கு முக்கியம் வேலூர்ல

கவலையே படாது ஐயா இந்த ஊரு பச்சை பசேல் வளப்பமா இருக்குது பேசாம பொண்ணு இந்த ஊர்லயே தேடுவோம் தப்பில்ல தேடு தேடு அம்மாரே ஒன்னதான் இந்த ஊர்ல கல்யாணத்துக்கு ஏதாவது பொண்ணுங்க நிக்குதுங்களா நிக்குதுங்களா இந்த ஊர்ல ஜனத்தொகையே ஆயிரம் பேரு அதுல பொம்பளைங்க எழுநூறு பேரு

பக்தி ரசம் சொட்ட சொட்ட என்னமா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னு நீங்க மட்டும் இந்த ஊர்ல பொண்ணு எடுத்தீங்க உங்க குடும்பமே கோவிலாய் வணக்கங்க இவர் முகத்துல என்ன களை பாத்தியா இந்த ஊர் மரங்களை பாக்கலையே இன்னும் கலையா இருக்கும் அம்மா தாயேடாடா இந்த மண்ணோட மகிமைய பாத்தியா என்னங்க நம்ம இந்த ஊர்லயே பொண்ண பாத்துருவோம்

நியாயமா கமிஷன் கேட்டா கொடுக்க மாட்டீங்க ஒருத்தன் கத்திய காமிச்சா உடனே காசை கக்கிடுவீங்க இதுதான் உலகம் இனிமே நானும் ஒரு கத்திய வாங்கிக்கிறேன் தனிகாசலா உனக்கு புரோக்கரேஜ் என்ன கொடுக்கணும் இருநூத்தி ஐம்பது இப்ப ஏன் அதை ஞாபகப்படுத்துறீங்க எல்லாம் காரணமா தான் இந்த புது ஊருக்கு வந்திருக்கிறோம் நாலு செலவு இருக்கும் நமக்குள்ள என்ன அப்புறமா வாங்கிக்கிறேன்

இந்த மாவட்டத்திலேயே இதுதாங்க ரொம்ப அமைதியான ஊரு கலாட்டா கல்வீச்சு சண்டை சச்சரவு அடி தடி எதுவுமே கிடையாது இது அமைதி இது ஒரு கிராமிய விளையாட்டு டெலிவிஷன்ல பார்த்தது இல்லை ஏயா மாவட்டத்திலேயே இதுதான் அமைதியான ஊருன்னா இதுதான் அமைதி சும்மாரியா நான் விவரமா விசாரிச்சுக்கிறேன் கேப்பா இவங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போடுறாங்க எங்க அப்பாக்கும் இன்னொரு ஆளுக்கும் சண்டை இந்த ரெண்டு பேர்ல உங்க அப்பா யாரு அத பத்தி தாங்க சண்டையே எங்க ஆளுக்கான போயிட்டாங்களா